வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தனித்து போட்டியிட்டால் ஜனாதிபதி தோல்வி அடைவார், உதய கம்மன்பில தெரிவிப்பு. தேர்தலுக்கு அஞ்சுவோர் ராஜபக்ஷக்கள் அல்லர், மஹிந்த ராஜபக்ஷ சுட்டிக்காட்டு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம், நளின் பெர்னாண்டோ தெரிவிப்பு. கார் மீது ரயில் மோதி இருவர் பலி. வைத்தியசாலையிலிருந்து சிறை கைதி தப்பியோட்டம். வாகன சாரதிகளுக்கு போலீசாரின் விசேட அறிவிப்பு. திடீரென மயங்கி விழுந்த பாடசாலை மாணவர்கள் ஒருவர் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே திட்டமிட்டுள்ளதாக பிவித்துருகெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
ஜூலை மாத முதல் வாரத்தில் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீர்மானிக்க உள்ளதாக கூறியுள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ரணில் பின்னடைவை சந்தித்தால் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டார் என தெரிவித்துள்ளார். மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கினாலும் அரசியல் காரியாலயங்கள் நிறுவப்பட்டாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என குறிப்பிட்டுள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ரணில் மூன்றாம் இடத்தை அடைந்தால் தேர்தலுக்கான ஏற்பாடுகளை செய்தாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என உதய கம்மன்பில கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் ஏதேனும் ஓர் தரப்புடன் கூட்டணி சேர்ந்தால் 15 முதல் 20 வீத வாக்குகளை பெறுவார் எனவும் தனித்து போட்டியிட்டால் பாரிய தோல்வியை தழுவ நேரிடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எந்த தேர்தலுக்கும் ராஜபக்ஷக்கள் பயப்படுபவர்கள் அல்ல. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உரிய காலத்தில் தேர்தல்களை நடத்த வேண்டும் என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை பிற்போடும் ஐக்கிய தேசிய கட்சியின் யோசனைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவு வழங்குமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல்களை பிற்போட நாம் அனுமதிக்க மாட்டோம். குறிப்பாக பிரதான தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்தியே தீர வேண்டும். எமது நிலைப்பாட்டில் மாற்றம் எதுவும் இல்லை. ஜனாதிபதியிடம் இதனை தெரிவித்துள்ளோம். இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடந்தே ஆக வேண்டும். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் விரைவில் வெளிப்படுவார் என தெரிவித்துள்ளார்.
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்கள் செய்யப்பட உள்ளதாக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
நுகர்வோரை பாதுகாக்கும் நோக்கிலான நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட திருத்தங்கள் 2 வாரங்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 20 ஆண்டுகளாக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் செய்யப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்தில் திருத்தங்கள் செய்து அமைச்சரவையின் அனுமதியை பெற்றுக்கொண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் நுகர்வோர் அதிகார சபையில் வெறும் 277 உத்தியோகத்தர்களே கடமையாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் சேவையாற்றுவதற்கு இந்த எண்ணிக்கை போதுமானதல்ல எனவும் புதிதாக ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொரோனா தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடிகளை பயன்படுத்தி வர்த்தகர்கள் பாரிய லாபம் ஈட்டுவதாக தெரிவித்துள்ளார். எரிபொருள் உள்ளிட்ட பொருட்களின் விலைகள் குறைக்கப்படும் போது அதன் நலன்கள் நுகர்வோரை சென்றடைவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சுமித் உடுகும்புர நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்களான ட்ரா சம்பந்தனும் எம்.ஏ. சுமந்திரனும் தமிழினத்திற்கு துரோகம் செய்தவர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க பல தடவைகள் முன்வந்த போதும் சம்பந்தனும் சுமந்திரனுமே அதனை குழப்பியடித்தார்கள். அவர்கள் இருவரும் ராஜபக்சர்களுக்கு எதிரான சர்வதேச நாடுகளின் நிகழ்ச்சி நிரலில் செயல்படுபவர்கள். வெளிநாடுகளில் நிதியை பெற்றுக்கொண்டு தமிழினத்திற்கு துரோகம் செய்த அவர்கள் இருவருக்கும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும். அவர்களின் கட்சியும் அந்த தேர்தலில் படுதோல்வி அடைய வேண்டும். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் மொட்டு கட்சியே வெற்றியடையும். எனவே தமிழ் மக்கள் எமது கட்சியின் பின்னால் அணிதிரள வேண்டும். தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு நாம் தீர்வு வழங்குவோம் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள மக்களுக்கு காணப்படும் ஆர்வம் தமிழ் மக்களுக்கு இல்லை என்று தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள சகல தரப்பினரதும் கருத்துக்களை பெற்றதன் பின்னரே தமிழ் பொது வேட்பாளர் தெரிவு செய்யப்படுவார் என்று விக்னேஸ்வரன் MP மேலும் தெரிவித்துள்ளார்.
சமூக அபிவிருத்தி மற்றும் வலுவூட்டல்கள் அமைப்பின் உறுப்பினர் டிராம் நிக்லஸின் ஏற்பாட்டில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார அவர்களுடனான சமூக மட்ட பிரதிநிதிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இடையிலான சந்திப்பு நேற்று மாலை திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது.
குறித்த நிகழ்வில் அமைச்சர் மனுச நாணயக்கார, அமைச்சரின் பிரத்யேக செயலாளர், மாவட்ட செயலாளர் உட்பட அரசு உத்தியோகத்தர்களும் சமூக மட்ட பிரதிநிதிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன்போது வேலைவாய்ப்பு பணியகத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற வேலை திட்டங்கள் தொடர்பாக தெரிவித்ததோடு மக்களுடைய குறைகளையும் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார். இந்நிலையில் வெளிநாட்டிற்கு செல்கிற பெண்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பாகவும் புனர்வாழ்வளிக்கப்பட்டவர்களுக்கான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திட்டங்கள் மற்றும் திருகோணமலை இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் தொடர்பாகவும் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எடேரமுள்ள ரயில் கடவையில் இன்று காலை இடம்பெற்ற ரயில் விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
ரயில் கடவையில் மோட்டார் வாகனம் ஒன்றின் மீது ரயில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மோட்டார் வாகனத்தில் பயணித்த தந்தையும் மகளுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
பாடசாலையில் திடீரென மயங்கி விழுந்த இரண்டு மாணவர்கள் பதியத்தலாவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அம்பாறை பதியத்தலாவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
குறித்த மாணவர்கள் இருவரும் போதைப் பொருள் அடங்கிய 2 மாத்திரைகளை உட்கொண்ட காரணத்தினால் திடீரென மயங்கி விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவத்தில் பாடசாலை ஒன்றில் முதலாம் தரத்தில் கல்வி கற்கும் 6 வயது மாணவனும் 7ஆம் ஆண்டில் கல்வி கற்கும் 11 வயது மாணவனுமே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த 2 மாணவர்களுக்கும் பாடசாலைக்கு வரும்போது போதைப் பொருள் விற்பனை செய்த சந்தேகத்தின் பேரில் 21 வயதுடைய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதியத்தலாவ ஹெஹல் உள்ள பிரதேசத்தில் வசிக்கும் இளைஞர் ஆவார். குறித்த மாணவர்கள் பாடசாலைக்கு வரும்போது இந்த சந்தேக நபர் போதை மாத்திரைகளை கொடுத்த பின்னர் அவர்கள் பாடசாலைக்கு வந்து அவற்றை சாப்பிட்டதாகவும் சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து பாடசாலை அதிபருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இருவரையும் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
டீசல் எண்ணெய் குழாய் மீது பயணித்த இளைஞர் ஒருவர் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு நவகமுவ வைத்தியசாலை வீதியில் வசிக்கும் 30 வயதுடைய இட்டமலகோட தசநாயக்காவைச் சேர்ந்த ஜனித சாருகா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று காலை 6:30 மணியளவில் பணிக்கு சென்று கொண்டிருந்த போது கீழ்பமிரிய பகுதியில் வீதியில் இருந்த எண்ணெய் குழாய் தட்டு வழுக்கி வீதியில் விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னர் நவகமுவ அரசு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது இந்த மோட்டார் சைக்கிளுக்கு பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளும் கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. நவகமுவ போலீஸ் நிலைய கட்டளை தளபதி POP Lionel Senanayake அவர்களின் ஆலோசனையின் பேரில் போக்குவரத்து பிரிவின் நிலைய பொறுப்பு அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 75.53 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 79.62 அமெரிக்க டாலராக நிலவுகிறது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஈவினி பகுதியில் ஆபத்து ஏற்படுத்தும் கூறிய ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த கைது நடவடிக்கையானது யாழ்ப்பாண பிராந்திய விசேட குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு சொந்தமான வீட்டிலே வாள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்கள் இருப்பதாக காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது 8 ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பாக கைதான சந்தேக நபரிடம் விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். சந்தேக நபர் பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் காவல்துறையினர் குறித்த விடயத்தில் வெளிநாட்டு பிரஜைக்கும் தொடர்புள்ளதா அல்லது வேறு நபர்களுக்கு தொடர்புள்ளதா என பல்வேறு கோணத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த நாட்களாக சமூக ஊடகங்களில் வெளியான முரண்பாடான தகவலை அடுத்து அனைத்து சாரதிகளும் சாதாரண வாகனங்களுக்கு 4 ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மின்சாரம் அல்லது ஹைபிரிட் வாகனங்களுக்கு மட்டும் 3 ஆவணங்கள் தேவைப்படுவதாகவும் கனகரக வாகனங்களுக்கு 5 ஆவணங்கள் தேவைப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஓட்டுநர் உரிமம், வருமான சான்றிதழ் மற்றும் அதன் நகல், வாகன காப்பீட்டுச் சான்றிதழ், வாகன உமிழ்வு சான்றிதழ் ஆகியவை கட்டாய ஆவணங்களாகும். மேலும் கனகரக வாகனங்களுக்கு மட்டும் வாகன தகுதி சான்றிதழ் தேவையாகும். வாகனத்தில் பயணிக்கும் போது சிலர் வாகன பதிவு சான்றிதழை எடுத்துச் செல்வது கட்டாயம் இல்லை என போலீஸ் அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு இடையில் வாகனத்தை எடுத்துச் செல்வது தொடர்பான சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் அது அவசியம் என தவறாக தெரிவித்த விடயம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் இதனை தெளிவுபடுத்தியுள்ளனர்.
இலங்கைக்கு வெளிநாட்டு தொழிலாளர்களின் பணவலுப்பல்கள் கடந்த மே மாதம் 475.7 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது.
இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் கடந்த மே மாதம் வரையிலான பணவனுப்பல்கள் 2624.4 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக மத்திய வங்கி மேலும் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டின் இதே கால பகுதியுடன் ஒப்பிடும்போது இது 11.8% வளர்ச்சியாகும் என இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இலங்கையின் பொருளாதார கொள்கை சீர்திருத்தங்கள் நம்பிக்கைக்குரிய முடிவுகளை காட்டுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்து காலி சிறைச்சாலை கைதியொருவர் தப்பி சென்றுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
32 வயதுடைய நபரே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். இவர் காலி சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பின் கீழ் காலி கராப்பட்டிக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இவர் வைத்தியசாலையின் கழிவறையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார் என சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர் சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என கூறியுள்ளார். கழிவறைக்கு செல்வதற்காக கைவிலங்குகளை அகற்றிய சிறைச்சாலை அதிகாரிகள் பாதுகாப்புக்காக கழிவறைக்கு முன்பாக காத்திருந்தனர். எனினும் அவர் கழிவறையிலிருந்து பாய்ந்து தப்பிச் சென்றுள்ளார் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.